Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச அரசியல் பகுப்பாய்வாளர், எழுத்தாளர், உங்கள் விருப்பமான உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
தொடர்ச்சியா ட்ரம்ப் குறித்து, ukrain போர் குறித்து, இதுக்கும் பாலஸ்தீனத்துக்குள்ள தொடர்பு, நீ ட்ரம்ப்பினுடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும், போர் நிறுத்தமா இல்லை அவர் வேற மாதிரி கிளப்பி விடுவாரா, எப்படியெல்லாம் போகும், வடகொரியாவோட எப்படி இருப்பார், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் நம்மகிட்டையும் பேசியிருக்கீங்க, நம்ம ஃபர்ஸ்ட் லைன்லேயும் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கீங்க. இன்றைக்கி இப்போ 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 நடந்த அந்த சர்வதேச லெவலில் பரபரப்பான விஷயம் வந்து, இனியா இருந்தாலும் காமெடி நடிகர் தானே ஜெலன்ஸ்கி. ட்ரம்ப்பு என்னதான் இருந்தாலும் ஒரு உலகத்தையே ஆட்டுவிக்கிற நாட்டினுடைய அதிபர் அப்படி உட்காந்துருக்காரு. ஒரு ஜெலன்ஸ்கி பக்கத்தில் உட்காந்துருக்காரு, அமெரிக்காவினுடைய துணை அதிபராக அவர் உட்காந்துருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே பேசும்போது இவர் இல்லை இல்லை என்னால் முடியாது, போர் நிறுத்தணும்னா இதை நீங்கள் ரஷ்யாட்ட பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் பேசுகிறாரு. ட்ரம்ப்பை எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாரு. இத்தனை ட்ரம்ப் சொல்கிறாரு, நீ இவ்வளோ மறுத்து பேசக்கூடாதுப்பா, சொல்கிறத கேளு கேளுங்கிறாரு. அவர் திருப்பி திருப்பி பேசுகிறாரு. யார் இந்த ஜெலன்ஸ்கி? காமெடி நடிகரா அல்லது ட்ரம்ப்பையே எதிர்க்க துணிஞ்சிட்டாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வருது. எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அந்த அந்த அளவுக்குலாம் யோசிக்க வேண்டாம்.
ம் ம்
கூட்டு வந்து அசிங்கப்படுத்துறது தான் அது.
ம்
உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு தலைவர்கள் சந்திப்பு இதுவரைக்கும் நடந்ததே கிடையாது.
நடந்ததே கிடையாது. ஆ
இந்த நூற்றாண்டுகள்லேயே, இந்த இருநூறு ஆண்டுகள்லேயே நடந்தது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்லேயே நடந்ததில்லை. ரெண்டு இப்போ இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, இப்போயும் நடந்ததில்லை. ட்ரம்ப் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, உண்மையின் சொரூபமாக இருக்கார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சீமான் அரசியல் எடுத்து
ம்
நமக்கு பார்த்தவொடனே தெரியுது, பட்டவர்தனமாக விஜயலட்சுமின்னு ஒரு பொண்ணு இருக்கா, இவளை இவன் வச்சுருந்துருக்கான், உண்மையை சொல்லிட்டான் இவன். இப்போ என்னன்னா, இந்த வழக்கை முடித்து வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் தான் ஆகும். மரத்தடி பஞ்சாயத்து மாதிரி பழைய காலமாக இருந்தால், சுதந்திர காலத்துக்கு முன்னாடினா பெரிய மனுஷன் ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, ரெண்டு பேரையும் கூப்பிடுவாங்க, தீர்ப்பு வேற மாதிரி இருக்கலாம், ஆனால் உடனே அந்த தாவாவை தீர்த்துருவாங்க.
ம் ம்
ரெண்டு கேள்வி தான். இப்போ நீங்கள் சீமானே விஜயலட்சுமி இப்போ நம்ம கூப்பிட்டா நம்மளே விசாரித்து ஒரு மணி நேரத்தில் சொல்லிடலாம், ஒரு மணி நேரம் கூட தேவையில்லை. என்னம்மா உனக்கு எப்படிம்மா அவனை தெரியும் அப்படின்னா, இந்த மாதிரி இருந்தாருங்க அந்த அது ஃபுல்லாக சொல்லும். நான் நடிகையாக இருந்தப்போ இயக்குனராக இருந்தார், வந்தார் போனால் உனக்கு எப்படா தெரியும், எப்போ இருந்துடா தெரியும்னு கேட்டோம்னா இவன் உண்மையை சொல்லி தான் ஆகணும் அந்த பொண்ணை வச்சுட்டு. இல்லைன்னா அது மறுப்போம். இல்லை இல்லை இருபத்தி நாலாம் தேதி தான் அவரை பார்த்தேன், மார்ச் முப்பத்தொன்னாந்தேதி தான் எங்கள் வீட்டுக்கு முதல்லையே வந்தார், என்னை காதலிக்கிறேன்னா அதோட வெர்ஷனை ஃபுல்லாக சொல்லும். இவனோட வெர்ஷனை சொல்கிறான்னா, சரி இப்போ எது என்னன்னு உண்மை தெரிஞ்சு போயிடும், சரி நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, இல்லை வேறு கல்யாணம் பண்ணிட்டேன்னா அந்த பொண்ணுக்குரிய செட்டில்மெண்ட் கொடு, இவ்வளோதான் முடிஞ்சு போச்சா இது. ஆனால் ஜனநாயக நாட்டில் அப்படி பண்ண முடியாது. ஒரு வழக்குன்னு போகும், அதுக்கு ஒரு வில விசாரணை காலகட்டம் எடுக்கும். அப்புறம் இந்த வழக்கறிஞர் வந்து சட்டத்தை படித்து பார்க்கணும்னு இழுப்பாங்க. இன்னொரு வழக்கறிஞர் வருவார், நாங்கள் பதில் சொல்கிறதுக்கு ஒரு டைம் கொடுங்கன்னுவாங்க. அந்த நேரத்தில் நீதிமன்றம் பிஸியாக இருக்கும். உடனே ஒரு ரெண்டு மாதம் தள்ளி வாய்தா போடும், அப்புறம் நாலு மாதம் தள்ளி வாய்தா போடும். இதுக்கடையில் கேஸ் நெருக்கடியில் வருது அப்படின்னா உடனே உயர் நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போகலாம். உயர் நீதிமன்றத்தில் ஏற்கனவே பல வழக்குகள் பெண்டிங் இருக்கிறனால ஒரு மூணு மாதம் கழிச்சு டைம் போடுவாங்க. இப்படி இந்த வழக்கு அஞ்சு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இழுத்துரும்.
ரைட்டா? அதுக்குள்ளே அந்த அம்மா கிளவி ஆயிரும். இவன் வந்து போய் சொல்லுவான், அப்போ நடந்தது இப்போ இழுக்கிறாங்க பார்த்தீங்களான்னு. இது ஜனநாயகம். ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா முதல் கட்டத்தை எடுக்கிறார் கையில். Ukraine Russia பிரச்சனை, அடிக்கிறவன் russia, அடி வாங்குறவன் ukrain. இப்போ யாரை கூப்பிட்டு பேசினா சண்டையை நிறுத்த முடியும்? நீங்களே சொல்லுங்கள்.
russia russia
எவன் அடிக்கிறானோ ஒரு நிமிஷம் நிறுத்துப்பா, ஏன்பா அவனை போட்டு அடிக்கிற?
எப்பா என்னப்பா அடிக்கிறாங்க வாப்பா.
இல்லைங்க அவன் இதெல்லாம் பண்ணுறான், அவன் கூப்பிடு. அப்போ அவன் ஒருத்தன்ட்ட பேசினா போதும். அதை விட்டுட்டு தூண்டி விட்டவன். இப்போ உங்களுக்கு இன்னொருத்தருக்கு சண்டை, இப்போ நான் தான் நீதிபதி கூப்பிட்றேன், வாங்க ஜீவா, அவரையும் கூப்பிடுங்க ஜீவா. அவரே ஜீவா உங்கள் மேலே இவ்வளோ வெறியாக இருந்து உங்களை வந்து அடிக்க வந்தார்? இல்லை அந்த பத்து பேர் தூண்டி விட்டான், சரி அவனையும் கூப்பிடு, நீ ஏன்பா தூண்டி விட்ட இப்படின்னு இழுத்தீங்கன்னா வழக்கு முடிகிறதுக்கு அஞ்சு வருஷம் ஆயிரும். ஒருத்தன் வந்து வா கூப்பிட்றோம், டேய் நீ ஏன்டா இப்போ ஜீவா அடிக்கிற மாதிரி வந்த அப்படின்னா, இல்லைங்க இந்த மாதிரி பிரச்சனை, போடா முடிஞ்சு போச்சா பிரச்சனை. இதை தான் ட்ரம்ப் அன்னைக்கு செஞ்சுருக்காங்க. யூரோப்பியன் யூனியன் வீக்காக போச்சு, நல்லா தெரிஞ்சுக்க. இது நான் சிம்பிளாக சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
யூரோப்பியன் யூனியன்றது ஒரு பல நாடுகள் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு.
அவங்களுடைய படை தானே நிற்குது, நேட்டோ படை தானே.
அவங்க அமெரிக்காவோட தயவு இல்லைன்னா யூரோப்பு ஒன்றுமே கிடையாது, அது தெரிஞ்சுங்க.
ம்.
அவங்கன்னா அமைதியாக சுகபோகமாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜெர்மனு, போலாந்து, இத்தாலி, இவன் ஃப்ரான்ஸு, ஜெர்மனு, இப்போ இவன் பிரிட்டன் வெளியே வந்துட்டான். இவங்க பூரா சுகவாசிகளாக வாழ்ந்த கூடிய வாழக்கூடியவங்க. இவங்களுக்குன்னு ஒரு படையை வச்சுட்டு எவனையாவது போய் தூண்டி விடுவாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரஷ்யாவுக்கு செக் வைக்கிறாங்க. பிரிட்டன் இதுக்கு காரணம் அமெரிக்கா தான்.
ம் ம் ம்.
அந்த குருட்டு பையன் இருந்தான் பாருங்க ஏற்கனவே, யார்? பைடன், கண்ணும் தெரியாமல் காதும் கேட்காம அந்த நாட்டை நாசமாக்கின அந்த ஆள்.
பைடன் யூஸ் பண்ணி.
அவன் என்ன பண்ணான்னா சண்டையை தூண்டி விடுறது அதுதான். ரஷ்யாவை போய் அடி அப்படின்னு ஒரு அடியாளாக உக்ரைனை ரெடி பண்ணுறான்.
ம்.
அவனுக்கு எல்லாம் காசு கொடுங்கப்பா. இப்போ ஒரு ஏரியா இருக்குது, உதாரண தப்புன்னு சொன்னோம்னா ஒரு நூறு ஏக்கர் இதில் வந்து ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ரியல் எஸ்டேட் போடுறாங்க. ஆளுக்கு அஞ்சு ஏக்கரும் பிரிக்கிறான், மூணு ஏக்கரும் பிரிக்கிறான், அஞ்சு ஒருத்தன் ஐம்பது ஏக்கர் வச்சுருக்க இருப்பான். அப்போ என்ன பண்ணுறான்னா இதுக்கு எதிராக ஒரு ரவுடி வந்து காசு கேட்குறான்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே பாரு நம்ம எல்லாம் ஒரு சிண்டிகேட் போட்டு இந்த ரவுடியை போட்டுருவோம், அதுக்கு எல்லாம் காசு கொடுங்க, நான் ஐம்பது ஏக்கர் வச்சுருக்கேன், ஐம்பது லட்ச ரூபா தரேன், நீ ஒரு ஏக்கர் வச்சுருக்க ஒரு லட்ச ரூபா கொடு, நீ நாலு ஏக்கர் வச்சுருக்க நாலு லட்ச ரூபா கொடு, மொத்தமாக ஒரு கோடி ரூபா சேர்த்து ஒரு அடியாளை ரெடி பண்ணி அவனை போட்டுருவோம். அவன் நூறு கோடி கேட்குறான், ஐம்பது கோடி, அதுக்கு ஒரு கோடி கொடுங்க, எல்லாத்தையும் போட்டுருவோம். இதுதான் அங்கே நடந்தது. எல்லாம் வசூலை போடுறாங்க யூரோப்பியன் யூனியன்லாம் சேர்ந்து நாட்டோட இந்த பையனை சேர்த்து விட்ருவோம், ukrain பையனை சேர்த்து விட்டு இவனை வச்சு ரஷ்யாவுக்குள்ளே பூந்து அடிப்போம். உடனே அமெரிக்கா சொல்கிறான், நான் ஒரு முந்நூற்றம்பது கோடி பில்லியன் தரேன் வச்சுக்க. உடனே பத்தாவது இதில் வேணும், சரி அப்போ நீங்களாம் வசூலை போடுங்க, எவ்வளோ தேர்த்துனா ஜெர்மனு, ஃப்ரான்ஸு, இத்தாலி, போலாண்டு இவங்கெல்லாம் வசூலை போடுறாங்க, ஒரு இரநூத்தம்பது பில்லியன் தராங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் அவ்வளோ காசு கிடையாது, காசை திருப்பி கொடுத்துடணுன்றாங்க. இங்கே தான் பஞ்சாயத்து வருது. வட்டிக்கு கொடுக்குறோம். ukrain அவங்கள அடித்து அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு கூட எங்களுக்கு கொடுக்கட்டும் வட்டியோட.
அவன் காசு இல்லாதவன் எந்த வட்டிக்கு வேணால் மீட்டர் வட்டிக்கு வாங்குற மாதிரி இவங்கிட்டையும் காசு வாங்கி ரஷ்யாவோட சண்டை போடுறான். ரஷ்யா போகிற வரப்பெல்லாம் மண்டையில் கொட்டி கொட்டி அவனை ஒளி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுது. இப்படி இவனை நம்பி இறக்கி விட்ட பைடன் ஆட்சி போயிடுது. ட்ரம்ப் வந்து என்ன சொல்கிறாப்புலன்னா, டேய் ஏன்டா வெட்டியாக சண்டை போட்டு அவனையும் போய் டார்ச்சர் கொடுத்து நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம்டா, சண்டையை விடுங்கடா, எத்தனை லட்சம் பேரா செத்து போயிட்டான். அவர் சொல்கிறாப்புல, உக்ரைனில் அழகழகாக இருக்காங்க பசங்க, பதினெட்டு வயசு இருபத்தோரு பசங்க, அவங்க தாய்மார்கள்லாம் பிள்ளையை பெற்று போட்டு கொல்றதுக்காடா பெற்று போட்டாங்க, எதுக்குடா சண்டை போடுறீங்க, சின்ன சின்ன பையங்கள்லாம் செத்து கிடக்காண்டா, அழகழகாக இருக்காண்டா பார்க்குறதுக்கு, லவ் பண்ணிட்டு ஜாலியாக இருக்க வேண்டிய வயசில் போய் இவங்களை பூரா கொன்னுக்கிட்டு இருக்கேடா அப்படின்னு ஒரு பேச்சு பேசினாப்புல. அப்புறம் அந்த சண்டையை நிறுத்தி தான் ஆகணும் அப்படின்னோடனே ரஷ்யாவுக்கு உடனே ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. russia பிரச்சனை என்னன்னு தெரியும். அப்போ russia என்ன சொல்லுதுன்னா, உன் ஆள் தானே ஏன் தூண்டி விட்டான், வாಳು ஏற்கனவே இருந்த அதிபர் குருட்டு பையன் தான் தூண்டி விட்டான் பைடன், நீங்கள் பேக் அடிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நிற்க போகுது, அந்த பையனை கூப்பிட்டு வார்ன் பண்ணி விட்டுரு, அவன் பாட்டு கிடந்தான் நான் விட்டுறேன் அப்படின்றான்.
ம்
முடிஞ்சு போச்சா பேச்சுவார்த்தை. உக்ரைனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு என்ன இதில் எதுக்காக ukrain அதிபர் அசிங்கப்படுத்தினதுன்னா, தம்பி வான்னு கூப்பிட்றாப்புல. கூப்பிட்டு ரூம்குள்ளே பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பாரு, முந்நூற்றம்பது பில்லியன் டாலருக்கு பைடன் கொடுத்துருக்கான் அவனுக்கு, முந்நூற்றம்பது பில்லியன் டாலர்.
ம் ம்
என் மக்களுடைய வரி பணத்தை வாங்கி நீ அவனும் சண்டை போடுறதுக்கு உனக்கு எதுக்குடா நான் காசு தரணும், உனக்கு எதுக்கு காசு தரணும்? நீ என்ன பண்ணுற, யூரோப்பியன் யூனியன்ட்ட மு இரநூத்தம்பது கோடி வட்டிக்கு தான் வாங்கியிருக்கேன்.
ம்.
அப்போ நான் என் நாட்டு மக்கள்னா லூஸ் ஆகணும், ஓசியில் காசு கொடுக்கணும், அள்ளி தரணுமா, நீ அந்த காசை கொடுன்னு கேட்குறான்.
நாங்கள் மட்டும் உனக்கு அள்ளி தரணும். ம்.
இவன் மிரண்டு போயிரு. எங்க ஓசி முந்நூற்றம்பது பில்லியனுங்க, முப்பத்தஞ்சாயிரம் கோடிங்க,
எது எவ்வளோ? நூற்றம்பது கோடி, முந்நூ மு முந்நூ அதான் முந்நூற்றம்பது பில்லியன் கோடி. ம்
திருப்பி தந்துட்டு தம்பி அப்படின்ற. உடனே இவன் என்ன சொல்கிறான், யார் ukrain அதிபர் ஜெலன்ஸ்கி, ஏங்க ஓசியில் நீங்கள் தான் தூண்டி விட்டது, உங்களால் தான் தூண்டி விட்டு நீங்கள் தான் செலவு காசு கொடுத்து ஓசியில் வச்சுங்கன்னு சொல்லி இப்போ காசு திருப்பி கேட்குறீங்க.
ம்
சரி இப்போ காசு தர வேணாம், ஒரு சில அக்ரிமெண்ட்டில் கையெழுத்தை போட்டுக்கோ,
ம்
அங்கே சில பூமியில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது
ம் ஓகே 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 ukrain.
உக்ரைனுக்கு, அதெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்து நீ காசு தர வேணாம், சண்டையை முதல்ல நிறுத்திடு, அப்போ இனி உனக்கு செலவு கிடையாது,
ம் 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 ஆமாம், வாங்கின செலவுக்கு தர முடியல, மேலும் மேலும் செலவு பண்ணாத.
ஏற்கனவே காசு வாங்கின இல்லை, அதுக்கு வந்து நீ வந்து அந்த கனிம வளங்களை எழுதி வச்சிரு,
ம்
கையெழுத்து போட மாட்டேன்.
ம்
வாங்கிட்டாங்க கையெழுத்து, ஒரு ரெண்டு இதில் கையெழுத்து வாங்கிட்டாங்க.
ஓ, கையெழுத்து வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டு வாங்கிட்டாங்க வாங்கிட்டு இன்னும் சில அக்ரிமெண்ட்ஸ்லாம் இருக்குன்னொடனே அதை நான் அப்புறம் வந்து போடுறேன்னொடனே ஜாயின்ட் ப்ரெஸ் மீட்டுன்னு சொல்லி உட்கார வச்சு எல்லா பத்திரிக்காரனையும் கூப்பிட்டு ஜேடி வேன்ஸை வச்சு அசிங்கப்படுத்தி விட்டாங்க.
ம் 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 ம்
துணை அதிபர் ஜேடி வேன்ஸை வச்சு ரெண்டு பேரும் பேசிங்க. நடுவில் பஞ்சாயத்து தலைவர் மாதிரி தலைவர் உட்காந்துட்டாப்புல புட்டின், இது ட்ரம்ப்.
ம்
விட்டு கிளி கிளியும் கிழிச்சு விட்டாப்புல ஜேடி வேன்ஸ். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தாங்க, இந்த பஞ்சாயத்துக்கு பூராமே நீங்கள் தான் காரணம், இத்தனை பேர் உயிரிழப்பு அது இது இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கணுன்னே. அப்போ ukrain அதிபர் சண்டை போடலைங்க, அது நீங்கள் கசாமுசான்னு தெரியும். என்ன சொல்கிறாப்புலன்னா, நீங்கள் russia நம்புறீங்க, எப்ப எதுக்கு ட்ரம்ப்புக்கு கடுப்பு வந்துச்சுன்னா, நீங்கள் ரஷ்யாவை நம்புறீங்க, russia உங்களுக்கே ஆப்படிக்குதா இல்லையான்னு பாருங்கள், ஒரு நாளைக்கு நீங்கள் வருத்தப்படுவீங்க, அந்த மயிரெல்லாம் எனக்கு தெரியும், russia எப்படி டீல் பண்ணணும், நீ பொத்துன்ற மாதிரி தான் பேச.
ம். ஓ! அதான். ஆ, ஆ.
அதுதான் டென்ஷன் ஆகிட்டான். டென்ஷன் ஆகி ஒழுங்காக ஓடி போயிரு, நைட்டுக்குள்ளே நீ இருக்கக்கூடாது போகிறேன், ஏன்னா மூன்றாம் உலக போரை இழுத்து விடணும்னு பார்க்குறேன் நீ. இப்படி எந்த தலைவனும் உலக தலைவனும் நேரடியாக ஆன் மைக்கில் பத்திரிக்காரனை கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்தினதே கிடையாது. நேரடியாக ஒரு உள்குத்து விஷயத்தை நேரடியாக உடைச்சதும் கிடையாது. ட்ரம்ப் உடச்சுட்டாங்க. அப்போ you are walking towards இது தேர்ட் வேர்ல்டு வார், அதுதான் நீ ஏற்பாடு பண்ணுற, நீ அடங்க மாட்டியா, ஒழுங்கா இருன்ற மாதிரி சொல்லிட்டேன்.
ம், ம். ம்.
எங்கள் russia எப்படி பார்க்கணும் எங்களுக்கு தெரியும், நீ வந்து நீ எங்களுக்கு சொல்ல வேணாம். அப்போ சொல்லல, தொண்ணூற்றி நாலு பதினாலில் ஒரு அக்ரிமெண்ட் போட்டார் ரெண்டாயிரத்தி பதினாலில், அதெல்லாம் russia ஏ அப்போ நான் இப்போ ஜனாதிபதியாக இருந்தேன்னா இப்போ நான் சொல்கிறேன் கேள்றாங்க, அதுக்கு அடங்கலைன்னா நைட்டோட நைட்டாக ஓடி போயிடணும், நீங்கள் ஒரு தரக்கூடாது துரத்தி விட்டாங்க.
ம், ம்.
இந்த அவமானமும் எந்த அதிபருக்கும் இது இந்த உலகத்தில் நடந்தது. இதுதான் அவங்களுக்கு இதுதான் நடந்திருக்கு.
ம்.
அதனால் போர் நின்றும், இல்லைன்னா ஜெலன்ஸ்கியை போட்டு. இதே வந்து பைடன் ஆட்சியாக இருந்திருந்தால் ஜெலன்ஸ்கி உயிருக்கு என்னைக்கோ முடி முடிச்சிருப்பாங்க. பைடன் தான் ஜெ ஜெலன்ஸ்கியை காப்பாற்றி வச்சு. ஏன்னா நாடு பைப் லைனை உடச்சது ஜெலன்ஸ்கி தான். யூரோப்புக்கு போகிற பைப் லைன் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே பிரேக் பண்ணோம் நாடு பைப் லைன்னு சொல்லி.
ஆமா, ஆமா.
அந்த பைப் லைனை ராக்கெட் அடித்து ஓட்டையை போட்டு விட்டாங்க யூரோப்புக்கு போகிற பைப் லைன் ரஷ்யாலேருந்து போகிறத. அது அமெரிக்கா தான் உடச்சிதுன்ற மாதிரியான பேச்சு தான் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா ஜெலன்ஸ்கி ஆட்களை வைத்து நீர்மூழ்கி கப்பல் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி போய் இவங்க தான் ராக்கெட் இதை இதை வச்சு உடச்சிருக்காங்கன்றது பின்னால் சிஏஏ ட்ரம்ப் ஜெயிக்க போகிறாருன்னொடனே அதை லீக் பண்ணி விட்டாங்க.
ம்.
அப்போ அப்போ ஜெலன்ஸ்கியை போட்டுருவாங்கன்னு தான் எல்லாம் எதிர்பார்த்தது.
ம்.
ஆனால் இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, நீ உயிரோட பொழைச்சிப்போ, ஆனால் போகிற நிறுத்து என்கிட்ட வாங்கின காசை கொடுத்துரு, ரெண்டு கண்டிஷன் தான்.
ம், ம்.
இதை மீறியெல்லாம் ஜெலன்ஸ்கி போக முடியாது. போனால் ஜெலன்ஸ்கி சங்கு ஊதிடுவாங்க, விரைவில் ஊதிடுவாங்க.
ம். இப்ப இப்ப ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவோட சேர்ந்து ஜெலன்ஸ்கி எது எதிரா தான் நிக்குது.
யூரோப்பெல்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா அமெரிக்காவோட இந்த டாமினேஷனை பார்த்து பயப்படுது.
ம்.
ஏன்னா ட்ரம்ப் ஏறி இப்படி அடிக்கிற நம்மளை எதுக்குமே கூப்பிட மாட்டான்னு நீ தானே
ஜெர்மனி அதிபர் கூட ஜெர்மனி ஜெர்மனில ஜெயிச்சவர் கூட அதான் சொல்றாரு. அமெரிக்கா எங்கள ரொம்ப கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு நினைக்குது அப்படிங்கிற மாரி சொல்லிருக்காரு ஜெயிச்சவர்.
ஜெயிச்சவர் ஏற்கனவே லூசு தானே, அவர் கிறிஸ்தவ கட்சி தான் அது, அது ஜனநாயகம்லாம் கிடையாது. கிறிஸ்தவ கட்சி ப்ராட்டஸ்டாண்டும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த கட்சி போன டைம் ஆட்சியில் இருந்தாங்க. இந்த டைமு பிடிங்கிட்டு போயிடுச்சு, கூட்டணி ஆட்சி புரியுதா அவங்களுக்கு?
ம், ம், ம்.
அதனால் பயப்படுறாங்க.
ம்,
எதுக்காமல் இருக்கவும் முடியல, எதுக்கவும் முடியல. அந்த மாதிரி ஜெர்மன் இருக்குது.
ம்.
ஃப்ரான்ஸ் ஏற்கனவே ஒளிஞ்சு போயிடுச்சு. ஃப்ரான்ஸை மேக்ரான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சு போயிட்டாப்புல. இன்னும் ரெண்டு ஒன்றரை வருஷம் இருக்குது பதவி.
ம்.
அவரோட கட்சி தோற்று போய் கீழே நாடாளுமன்றத்தில் வேறு கூட்டணி ஆட்சி வந்துருச்சு. அதனால் யூரோப் ஃபுல்லாகவே வீக்காக இருக்குது, இத்தாலியை தவிர.
ம், ம், ம்.
இத்தாலியில் அந்த மெலோனி இருக்குது தெரியுமில்ல,
ம், ம்.
எல்லாரையும் ஏ ஏற இறங்க பார்க்குமே மெலோனி. அது பாவம் அது இருக்குது. அது ட்ரம்ப் பேசினாப்புலன்னா அது அந்த பக்கமாக போயிடும்.
ம்.
அந்த மாதிரி பல போலாண்டு இந்த சில நாடுகள் கம்யூனிஸ்ட் பேஸில் இருக்க இடதுசாரிகள் இவர்கள் தான் ட்ரம்ப்பை எதிர்த்துட்டு இருக்காங்க. யூரோப்பியன் யூனியன்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது ட்ரம்ப்.
ஒண்ணு அப்படி ஒரு நிலையில தான் இருக்கு.
அதனால் போ நல்லது தானே சொல்கிறார், போரை நிறுத்துன்றாரு. ஓடி போ ஓடி போன காசு கிடையாது, போரை போய் நிறுத்து முதல்ல. அது போர் நின்று போச்சு, நின்று அவ்வளோதான்.
ம். இப்போ
இல்லை நடத்துனா ஜெலன்ஸ்கியை முடிச்சிடுவாங்க.
ம். அமெரிக்கா ரஷ்யா யுத்தம்ங்கிறது பரவலாக தெரிஞ்ச செய்தி. russia ukrain யுத்தங்கிறதும் தெரிஞ்ச செய்தி. ஆனால் வெளிப்படையாக ட்ரம்ப் வந்து உக்ரைனுக்கு எதிராக கொண்டு விடுவேன்னு மிரட்டி இருக்கிறாரு. ஸோ நீங்கள் ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி நம்ம பேசணும் நினைவு இருக்குது, வேர்ல்டு ஆர்டர் மாறுதுன்னு சொன்னீங்க. உலக ஒழுங்கு, இந்த உலகமயமாக்கல், இந்த முதலாளித்துவ நாடுகள் உருவாக்கி வச்சிருந்தா அந்த ஒழுங்கே மாறக்கூடிய நிலைக்கு போயிருக்குன்னு
அதுக்கு தான் பயந்துட்டு தான் இப்போ ட்ரம்ப்பு புத்தின் கூட போயிட்டாப்புல.
புதின் மாதிரியான
புத்தினை பகைச்சிங்க அப்படின்னா அமெரிக்கா காலி ஆயிரும். அதனால் புத்தினை வந்து எதிர்த்து இது பண்ணுறதை விட நண்பனை ஆக்கிக்கிடுவோன்னு இப்போ ட்ரம்ப் நினைக்கிறாப்புல.
ம் ம்.
அதனால ஏற்கனவே முட்டாள்தனமாக பைடன் செஞ்ச விஷயத்தெல்லாம் சரி பண்ணிட்டு வராங்க.
சர்வதேச அரசியல்ங்கிறது இதுவரையும் காணாத வித்தியாசமான மாறுபட்ட நுணுக்கங்களை மாற்றங்களை கொண்டுட்டு வருது. அந்த வகையில் இந்த ஜெலன்ஸ்கி வெர்சஸ் ட்ரம்ப்புங்கிறது அதற்கு பின்னாடி உள்ள சண்டை என்ன, பின்னணி என்னங்கிறது ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.